uric acid சோதனை. சோதனையின் நோக்கம்: இரத்தத்தில் அதிக அளவு யூரிக் அமிலம் இருப்பதை கண்டறிவதே சோதனையின் நோக்கமாகும். இது கீல்வாதத்தின் அறிகுறியாக இருக்கலாம் அல்லது புற்றுநோய்க்கான கீமோதெரபி அல்லது கதிர்வீச்சு சிகிச்சையின் போது யூரிக் அமிலத்தின் அளவை கண்காணிப்பதாகும். சிறுநீரில் அதிக அளவு யூரிக் அமிலம் இருப்பதை கண்டறியவும், சிறுநீரக கற்களுக்கான காரணத்தை கண்டறியவும், அத்தகைய கற்கள் உருவாகும் அபாயத்தில் உள்ள கீல்வாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களை கண்காணிக்கவும் இது பயன்படுகிறது. இந்த சோதனையை நான் எப்போது செய்ய வேண்டும்? ஒருவருக்கு யூரிக் அமிலம் அதிகமாக இருப்பதாக சுகாதார பயிற்சியாளர் சந்தேகப்படும் போது யூரிக் அமில இரத்த பரிசோதனைக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. யூரிக் அமில அளவு அதிகமாக உள்ள சிலருக்கு கீல்வாதம் எனப்படும் கீல்வாதத்தின் பொதுவான வடிவமாகும். கீல்வாதம் உள்ளவர்கள் மூட்டு வலியால் பாதிக்கப்படுகின்றனர், பெரும்பாலும் அவர்களின் கால்விரல்கள் மற்றும் பிற மூட்டுகளில். நீங்கள் மீண்டும் மீண்டும் சிறுநீரக கற்களால் அவதிப்படும் போது அல்லது கீல்வாதத்தால் பாதிக்கப்பட்டால் சிறுநீர் யூரிக் அமில பரிசோதனைக்கு பரிந்துரைக்கப்படலாம். மேலும் இந்த கற்கள் உருவாவதை கண்காணிக்க வேண்டும். புற்றுநோயாளிகள் கீமோதெரபி அல்லது கதிர்வீச்சு சிகிச்சைக்கு உட்படுத்தப்படும் போது யூரிக் அமிலத்தின் அளவு ஆபத்தானதாக இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும் இந்த சோதனை பரிந்துரைக்கப்படுகிறது. uric acid test எடுப்பது. யூரிக் அமில சோதனைக்கு பொதுவாக இரத்த மாதிரி தேவைப்படுகிறது. இது பொதுவாக உங்கள் கையிலிருந்து மருத்துவரின் அலுவலகம், சுகாதார மருத்துவமனை, மருத்துவமனை அல்லது ஆய்வகத்தில் எடுக்கப்படும். இருப்பினும் சில சந்தர்ப்பங்களில் 24 மணி நேர சிறுநீர் சேகரிப்பு மாதிரி பயன்படுத்தப்படலாம். யூரிக் அமிலத்தின் இயல்பான நிலை என்ன?